தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
டித்வா புயல் தற்பொழுது சென்னைக்கு அருகில் 40 கிலோமீட்டர் தூரத்தில் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி நிலை கொண்டுள்ளது. அதன் விளைவாக நமக்கு சென்னைக்கும் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் இப்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழை இன்று இரவு வரை இருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள். நாளை காலை அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி மாறுகிற நேரத்தில் மழையினுடைய தாக்கம் குறைவாக இருக்கும். சென்னையை சுற்றி இருக்கிற மாவட்டங்களுக்கு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மாவட்ட நிர்வாகத்துக்கு தகுந்த அறிவுரை வழங்கி இருக்கிறார்கள். எந்த விதமான சேதம் இல்லாமல் அந்த பணிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் நீங்கள் கேள்வி கேட்டீர்கள், இந்த பயிர்களுக்கு சேதத்திற்கு பணம் கொடுத்தேன்னு சொல்லி. போன மழையில அக்டோபர் மாதம் பெய்த அந்த மழையில சேதமான பயிர்களுக்கு ஏக்கருக்கு 20,000 ரூபாய் என்று நேற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேற்று அறிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது நடக்கிற இந்த மழையினுடைய சேதத்தையும் கணக்கெடுக்க சொல்லியிருக்கிறார்கள். அப்படி கணக்கெடுத்து முடிந்தவுடன் உள்ளபடி எவ்வளவு சேதம் இருக்கிறதோ அந்த சேதத்துக்குரிய நஷ்ட நிவாரண தொகுதியை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இறப்பை பொறுத்தளவிற்கு மொத்தம் இப்பொழுது 85,521 ஹெக்டேர் நிலங்கள் நீரில் மூழ்கி இருப்பதாக எங்களுக்கு கணக்கு சொல்லியிருக்கிறார்கள். இது ஒரு 4 தினங்களில் நீர் வடிந்த பிறகு அதனுடைய பாதிப்புகளை நாம் தெரிந்து அந்த பணிகளை நம்மால் செய்ய முடியும். உயிரிழப்பை பொறுத்தளவிற்கு 4 உயிரிழப்பு, ஒன்று தூத்துக்குடி, தஞ்சாவூர் 2 ஊரில் சுவர் இடிந்து வந்து இறந்திருக்கிறார்கள். மயிலாடுதுறை, விழுப்புரத்தில் மின்சாரம் தாக்கி இறந்திருக்கிறார்கள். கால்நடை 582 கால்நடை இறந்திருப்பதாக கணக்கெடுத்திருக்கிறார்கள். வீடுகள் 1601 அந்த கணக்கெடுப்பு மொத்தம் இவையெல்லாம் சேர்த்து அந்த பணிகளை நாம் செய்யவிருக்கிறோம். சென்னையை பொறுத்தளவிற்கு 10 NDRF குழுக்களை நம்முடைய மாநகராட்சிக்கு தனியாக ஒதுக்கி கொடுத்திருக்கிறோம். அது மாநகராட்சி ஆணையர் பொறுப்பிலேயே அதை ஒப்படைத்திருக்கிறோம். எங்கே தேவை இருக்கிறதோ அந்த தேவையான இடத்திற்கு அவர்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாம் சொல்லியிருக்கிறோம்.
பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறைகள் பத்தின ஒரு தெளிவு இல்லை எனக்கு சார். நேற்று நிறைய மழை வந்தது, ஆனா மதியத்துக்கு மேலதான்.
பொதுவாக இந்த மழை பார்த்தீங்கன்னா யார் கணிப்புலையுமே இல்லை, வானிலை ஆய்வு மையத்தினுடைய கணிப்புலையும் இல்லை, தனியார் வானிலை ஆய்வு மைய கணிப்பும் இல்லாமல் நம்ம எதிர்பார்த்தது இது நேராக ஆந்திராவுக்கு போகும் நம்ம எதிர்பார்த்தோம். எல்லாம் எதிர்பார்த்தது, எல்லாரும் சொன்னது, ஒரு ஆள் வானிலை ஆய்வு மையம் இல்லை, எல்லாருடைய கணிப்பை மெல்ல நகர்ந்து ஆந்திராவுக்கு போகணும்னு நினைச்சாங்க. அப்படி போகாம சென்னைக்கு அருகிலேயே அது நின்று கொண்டு விட்டது. நின்று அந்த சுழற்சி வர வர என்ன பண்ணுதுன்னா அந்த மேகங்களை இழுக்குது. இழுத்து அந்த மேகத்தினுடைய தாக்கத்தால் தான் நமக்கு இப்பொழுது மழை பெய்து கொண்டிருக்கு. இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக போனதுனால் நமக்கு பாதிப்பு குறைய இருக்கிறது. நாளைக்கு அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறுகிற நேரத்தில் இன்னும் பாதிப்பு குறைய இருக்கும். ஆனால் இன்றைக்கும் இரவும் மழை இருக்கும்.
பள்ளி கல்லூரிகளுக்கான விடுமுறை வந்துட்டு மழையை வச்சு கணிக்கப்படும்.
அந்தந்த மாவட்ட நிர்வாகம் அந்த மாவட்டத்தில் எப்படி மழை பெய்யும் என்று அவருடைய கணக்கில் வருகிறதோ அதை வைத்து அவர்கள் அந்த முடிவை மாவட்ட நிர்வாகமே எடுக்கும்.
நன்றி. Thanks.